ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்கள் படப்பிடிப்பில் இருந்தாலும் நம்ம பெரிய ஹீரோக்கள் நடித்து இந்த வருஷம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற ஒரு பத்து படங்களோட லிஸ்ட்டை இப்போ வரிசையாக பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல பார்க்க போகிற படம் அரண்மனை ஃபோர். ஆம்னி சினிமேக்ஸ் தயாரிப்பில் சுந்தர் சி டைரக்ட் பண்ணியிருக்க இந்த படத்தில் சுந்தர் சி, தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு நடிச்சிருக்காங்க. இந்த படம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறோம்.
என்னமோ தப்பா இருக்கு.
நம்ம லிஸ்ட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் indian two. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸும் ரெட் ஜெயண்ட் மூவிஸும் இணைந்து தயாரிச்சிருக்க இந்த படத்தை சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கமல்ஹாசன், எஸ் ஜே சூர்யா, காஜல் அகர்வால், சித்தார்த் நடிச்சிருக்காங்க.
எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன். இந்தியனுக்கு சாவே கிடையாது.
ஹலோ.
வணக்கம் இந்தியா.
நம்ம லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் அமரன். கமல்ஹாசனோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தயாரிச்சிருக்க இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ் நடிச்சிருக்காங்க.
அதுல எதுலயும் இல்லாம இங்க காஷ்மீர்ல சோபியான்ல நம்ம ஃபார்ட்டி ஃபோர் இந்த ஆபரேஷனுக்கு எவனும் உன் முகத்தை மூடாத. இதான் என் முகம், இந்தியன் ஆர்மியோட முகம். அங்க இருக்கவனுக்கு காட்டு. ராஷ்டிர ரைபிள்ஸ் வந்து நெத்தி போட்டுலே சுடுவான்டான்னு அலறணும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் ஏஜிஎஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க வெங்கட் பிரபு டைரக்ஷனில் the greatest of all time. இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அவர் கூட பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், ஸ்னேகா, லைலா அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் ஸ்டூடியோ கிரீன் தயாரிப்பில் சிறுத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்க கங்குவா. இந்த படத்தில் சூர்யா, பாபி தியோல், திஷா பலானி, நடராஜன் சுப்பிரமணியன் எல்லாருமே நடிச்சிருக்காங்க.
இந்த லிஸ்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் தயாரிப்பில் சேகர் கமுலா இயக்கத்தில் தனுஷ் நடிச்சிருக்கிற குபேரா. அடுத்த படம் எட்செட்ரா ப்ரொடக்ஷன் சார்பில் மதியழகன் தயாரிக்கிற ஆர் ரமேஷ் டைரக்ட் பண்ணியிருக்கிற சாமானியன். இந்த படத்தில் மக்கள் நாயகன் ராமராஜன் நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் கூட ராதாரவி, எம் எஸ் பாஸ்கர் நடிச்சிருக்காங்க.
ஒருத்தன் கழுத்துல முருகன் டாலரு, பல்லு எத்தனை இருக்கு, மூக்குத்தி போட்டிருக்கான், கண்ணுல பூ விழுந்துருக்கு சார். கழுத்துல தாயத்து, குறுந்தாடி, தலையில குல்லா, பைஜான் ஜிப்பா போட்டிருக்கான் சார் ஒருத்தன். இன்னொரு
எங்க கேமே இனிமே தாண்டா ஸ்டார்ட்.
அடுத்த படம் தங்கலான். ஸ்டூடியோ கிரீன் தயாரிச்சிக்க இந்த படத்தை பா ரஞ்சித் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விக்ரம், மாளவிகா மோகனன், பசுபதி நடிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற படம் வணங்கான். இந்த படத்தை அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், சமுத்திரகனி, மிஸ்கின் நடிச்சிருக்க இந்த படத்தை பாலா இயக்கியிருக்காரு. பி ஸ்டுடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற படம் vettaiyan. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் director T J Gnanavel direct பண்ணியிருக்காரு. இவர் ஏற்கனவே ஜெய்பீம் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியார், ரித்திகா சிங் அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்க இந்த படம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
குறி வச்சா எற விழணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.